போடு.
Good morning sir. Good morning sir.
மாப்பிள ஐயா வந்திருக்காரு பார். ஐயாவை தொட.
கூடைய கொண்டாங்க. தொட தொட.
எல்லாம் தயிர்காரி மாதிரியே இறக்குங்க.
கூட எங்க இருக்குங்க? கூட எங்க இருக்குங்க? ஆமா, இன்னைக்கு என்ன ராமஜெயம் இவ்வளவு லேட்டா வந்திருக்கப்பா?
யாடா லேட்டு? எட்டரை மணிக்கு பஸ் ஸ்டாப்பிங் போனேன், பஸ் கிடைச்சது, சீட்ல ஏறி உட்காந்துட்டேனே.
சீட்ல உட்காராம பின்ன டாப்லயா உட்காருவான்.
அட சும்மா இருடா மாப்பிள, நிக்கல உட்கார்ந்தேங்கிறாரு.
இடம் கிடைச்சதுங்கிறாரா?
அஞ்சு ரூபாய் எடுத்து டிக்கெட்டுக்காக கண்டக்டர்கிட்ட நீட்டினேன்.
அஞ்சு ரூபாயா? ஏது
ஆபீஸ் பணமா?
அவன் கையாடுனா சொல்லல, ஆபீஸ்ல சம்பளமா கொடுத்தாங்களே அந்த பணமாங்கிறான்.
வேற என்ன வீணா கெட்டு போகாதீங்கடா.
அதானப்பா உங்களுக்கு வேற எது பணம்? இனிமே தானா?
தெரியுமே, கொடுத்தேன்.
ம்
அவன் சில்லறை இல்லைன்னு அடுத்த ஸ்டாப்பிங்ல என்ன இறக்கி விட்டான். அடுத்த பஸ்ல ஏறி அதே நோட்டை நீட்டினேன். அவனும் அதே சொல்லி அடுத்த பஸ் ஸ்டாப்ல இறக்கி விட்டான். இப்படியே ஒவ்வொரு பஸ்லயும் ஏற்றி இறக்கி ஆபீஸ் வரை கொண்டாந்து விட்டானுங்கப்பா.
ஆ குடி டிக்கெட் வாங்கல.
இன்னும் அஞ்சு ரூபாய மாத்தவே இல்லையா?
நானா மாத்தல, அவன் சில்லறை கொடுக்கல.
மாப்பிள மாசம் பூரா அஞ்சு ரூபாய பஸ்ஸுக்காரங்கிட்ட காட்டி காட்டி ஆபீஸ் கிட்ட வந்து இறங்குறது போல் இருக்கு.
பாவண்டா குடும்பத்தை விடுறா போட்டோம்.
என்னமோ இவனுங்க பஸ் மாதிரி தாசியத்துக்கு விடுற மாதிரி விடுறா போட்டோம் அப்படின்னு. கண்ணாயிரம் இதுல கொஞ்சம் இங்கு போட்டுக்கிறேன்.
கொஞ்சம் இங்கா இதுலயா படி கணக்கா பிடிக்கும் போது பால் பாத்திரத்தை கொண்டு வந்திருக்கிற. வேணாவா இல்ல ரூல் தெரியாது.
வீட்டுல இருந்து வரும்போது மை ஊத்த மறந்துட்டேன்.
மாப்பிளை இன்னைக்கு மறந்தாச்சு.
வருஷம் முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள் இப்படி தாண்டா சொல்றாரு மாப்பிள. போகும்போது மொத்தமா அடிச்சுக்கிட்டு போறாரு, வரும்போது சுத்தமா வர்றாரு. சாரு உன்னை கேட்கறேன்னு கோச்சுக்காதீங்க. வீட்டுல ஏதாவது இஞ்சி பிசினஸ் நடக்குதா? நடக்குதா
சத்தியமா நாங்க மேனேஜர்கிட்ட சொல்ல மாட்டோம். வியாபாரம் நடக்குதா, அதுல வர்ற வருமானத்துல வாங்குறதா இது?
சொல்லுங்க.
நாக்கு அழுகி போயிடும்டா.
கேன்டீன்ல சாப்பிடும் போதே நான் கழுவுல நீ சொல்லித்தானே அழுக போகுது.
டேய், வயசுக்காக கொஞ்சம் மரியாதை கொடுங்கடா.
பெரியவர் கெஞ்சிறாரு, குடுறா மரியாதை.
கண்ணாயிரம், ராகுகாலம் வர்றதுக்கு முந்தி இங்க ஊத்தி கொண்டா ஸ்ரீராம ஜெயம் எழுதணும்.
ஆமா, பக்தியோட எழுதுற அப்படியா?
வேற எதுல எழுதுற?
முதல்ல கால்ல போட்டுக்கிற செருப்பை கட்டிட்டு எழுது, அப்பதான் மோட்சம் கிடைக்கும். Good morning sir.
Good morning sir.
Good morning sir.
Good morning sir. Good morning sir.
என்ன மேன் இந்த செருப்பு கிடக்கு? I say, what all this?
Sir, நீங்க வர்றீங்கன்னு உடனே இவர் தான் கழட்டினாரு.
இல்ல சார்.
சார் சாப்பிடா மாப்பிள, ஒரே ஜதைங்க.
இவரு செருப்பு தான் சார்.
என்னதுதான் சார், உங்களுக்காக கழட்டல, ஸ்ரீராமச்சந்திர மூர்த்திக்காக கழட்டினேன் sir.
No, behave properly. Kannayiram,
வரேன் சார். காத்தாலே மார்க்கெட்டு போய் வீட்டுக்கு வேண்டிய காய்கறிலாம் வாங்கி கொடுத்துட்டு தான் இங்க வரேன் சார்.
இப்போ ஒன்னு அதெல்லாம் நான் கேட்டேன். ஏன் மேன் மத்தவங்களா இன்னும் வரல?
அவங்கெல்லாம் அவ்வளவு சீக்கிரம் வந்துட்டா அப்புறம் எப்படி சார்?
நான் ஒன்ன கேட்கல, கண்ணாயிரத்தை கேட்டேன்.
மாப்பிள்ளை கேட்டாலும் பதில் அதேதான்
Shut up. Don't talk further. என்ன மேன், சட்டையில கம்பெனி பேரை காணோம், எஸ்பி எழுத்து எங்க?
சார். அது இது புதுசா தைச்ச சட்டை.
தைக்கிற போதே கம்பெனி பேரையும் சேர்த்து தைக்கிறது.
தையக்காரருக்கு இங்கிலீஷ் வராது, நாளைக்கு தைக்கிறேன் சார்.
கேப்பேங்க மேன்.
இது
இதுதான் சார்.
என்ன போட்டு விட சொல்றியா?
இல்ல நான் போட்டுக்கிறேன் சார், நான் போட்டுக்கிறேன்.
சைமன், உன்னை கவனிச்சுக்கிட்டு தான் வரேன். வர வர உன்னுடைய அதிக பிரசங்கத்தனத்துக்கு அளவே இல்லாத போச்சு. ஜாகிரதை.
நாம ஆபீஸே நம்ம தொப்பில நடக்காம மாதிரி தான். இவன் ஒருத்தன் தான் கேட்கறான், பாக்கி எவனும் கேட்கறதில்ல. இவனுக்காகத்தான் போடணும் தொப்பி. ஏண்டா நடக்காண்டா?
கையால போறான்டா கழுத, சும்மா
வர வர இந்த ஆபீஸ் பஜனை மடமா போச்சு.
என்னடா ஒண்ணுலப்பா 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 போடாப்பா.
என்ன சொல்ற? அட ஒன்ன சொல்லப்பா, நாங்க ஏதோ சண்டை போட்டுக்கிட்டு இருக்கோம், நீ போப்பா.
ஏங்கப்பா அவருக்கு மேல இருக்காங்க.
எல்லாம் காக்கா பிடிச்சா இவன் கழுகு பிடிக்கிறான்டா. சோமாரி புத்தி இருக்கா? சின்னவன் பெரியவங்கிற வயசு வித்தியாசம் இல்லாம அவன்கிட்ட போய் விளையாடுறேன். உன் மூஞ்சில கொரிய கடை விட்டு போறான். உள்ளாவ போறா, ஏன்டா நிக்கிற எருமை உள்ளாவ போடுறா.
ம் ஃபுல்லாவா? தலைக்கு தாண்டா எனக்கு பேரு. மாப்பிள இந்த தலையை பார்த்து ஒரு பொண்ணு லவ் பண்றான்.
அப்படியா? அப்ப நல்லா அவன்கிட்ட பேச்சு வாங்குடா.
அவன் பேசுவான்டா. நரிக்கு நாட்டாம கொடுத்தா கிடைக்கு ரெண்டு ஆடு கேட்குமா? அந்த கதையா போச்சு. வர வர இந்த ஆபீஸ்ல யார் என்னத்த பேசுறதுங்கிற கணக்கே எல்லாம் போச்சு.
என்னப்பா சைமன், வரும்போதே யாருக்கு அபிஷேகம் பண்ணிட்டு வர்ற?
பகோடா அது போட்ட பெல்ல குத்தினி என்ன விசேஷம்?
முதலாளி வந்துட்டாரா? ஏன்பா சிரிக்கிற?
இல்ல சம்பளம் வாங்குற ஆளுங்களே வரல, குடுக்கற புண்ணியமா வருவாரா? அதுவும் இல்லாம வந்தா உன்னை பார்க்காம அவர் போக மாட்டாரு. ஆமா ஏன் சார் அவர் உன்னை விசாரிக்கிறது போக நீ அவரை விசாரிக்கிறியா? என்ன சங்கதி, என்ன சமாச்சாரம்?
என்ன சைமன், என் சொந்த விஷயமா அவர்கிட்ட கொஞ்சம் பேசணும். அதனால அவர் மூடு எப்படி இருக்கு?
வாய மூடு சார். உன் சொந்த விஷயம் பேசுறதுக்கு என்ன சார் மூடு? நீ ஒருத்தன் தான் சார். அவர் ஆபீஸ்ல எந்த நேரத்திலையும் பார்த்து பேசலாம். என்ன சமாச்சாரம்?
ஒண்ணு இல்ல சைமன், நம்ம கம்பெனிலேயே ஒரு குமாஸ்தா வேலைக்கு ஆள் எடுக்க போறாங்க. அந்த வேலையை என் பையன் ராமுவுக்கே முயற்சி பண்ணலாம்னு அப்ளிகேஷன்லாம் கூட கொண்டாந்துருக்கிறேன்.
அப்ளிகேஷன் கொண்டாந்து இருக்கிறியா? பையனை கொண்டா சார், உட்காத்தி வச்சிருவோம். நீ பழைக்க மாட்ட சார். சொந்த பையனுக்கு வேலை கேட்கறதுக்கு இவ்வளவு கூச்சப்பட்டா எப்படி சார்? பாஸ் வந்த உடனே சொல்றேன், போன் அடி, வேலை ரெடி.